Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை, இப்போ போன வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமை, கடைசி வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ம வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் வந்துருந்துச்சுங்க. அது வந்து நாங்கள் அந்த அன்னைக்கு நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பூஜையில் வச்சு வீட்லேயே சிம்பிளாக செஞ்சிட்டோங்க. இப்போ வந்து நம்மளால் வெள்ளிக்கிழமை அந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அதை நம்மளால் செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு தீர்வு என்னென்னா, நெக்ஸ்ட் வெள்ளிக்கிழமை ஆவணி ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். அப்படியும் முடியல அப்படின்னா நவராத்திரி ஒன்பது நாள் வரும் வரும் இல்லைங்களா, அப்போ அந்த வெள்ளிக்கிழமை நீங்கள் இதை செய்யுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமி உங்கள் வீட்டிலையும் வாசம் செய்வாள். பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு தேவையானது உங்களால் முடிஞ்சதை நீங்கள் வச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு கலசத்தில் மகாலட்சுமி, அதாவது தேங்காய் இருக்கும் இல்லைங்களா, அவங்க அதில் வந்து மஞ்சள் நல்லா பூசி எடுத்துக்கோங்க. அதில் குங்குமம் வச்சு மகாலட்சுமியாக பாவிச்சு நீங்கள் முந்தின நாள் நைட்டே வந்து வியாழக்கிழமை நைட்டே வந்து நீங்கள் வாசலில் மகாலட்சுமியை வச்சிடணும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டே மார்னிங் நீங்கள் குளிச்சுட்டு அந்த மகாலட்சுமியை பூஜை அறையில் வச்சு நீங்கள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சள் குங்குமம் வாங்கிக்கோங்க. அது கூட கல்லுப்பும் வாங்கிக்கோங்க. எப்பவுமே ஒரு டம்ளர் நீர் வந்து எந்த விரதத்துலையுமே சாமிக்கு வைக்கணும். அது கூட வெற்றிலை பாக்கு வச்சுக்கோங்க. கு மஞ்சள் குங்குமம் வளை வளையல் இருந்தாலும் வச்சுக்கோங்க. புதுசாக வாங்கி வச்சுக்கோங்க. அம்மனுக்கு பிடிச்ச பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அருகம்புல் வந்து பிள்ளையாருக்கு வச்சுட்டு, அருகம்புல் மகாலட்சுமிக்கும் பிடிக்குங்க. அதையும் நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு அபிஷேகத்துக்கு உபயோகிக்கலாம். அதுக்கப்புறம் அஷ்டலட்சுமி மந்திரம், மகாலட்சுமி மந்திரம், கனகதாரா ஸ்தோத்திரம் இதெல்லாம் வந்து நீங்கள் அந்த அன்னைக்கு சொல்லணும். சொல்லிவிட்டு உங்களால் முடிஞ்சால் ஒரு ரெண்டு பேர்த்துக்கு நீங்கள் கொடுங்க.